கிட்னி முறைகேடு இந்த அரசாங்கமே கண்டுபிடிச்சு அதுக்கு ஒரு குழு போட்டு குழு போய் ஆய்வு செய்து முறைகேடு நடந்தது உண்மை என்று அரசுக்கு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது? அது யாருடைய மருத்துவமனை? திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய மருத்துவமனை. அதனால நடவடிக்கை எடுக்கல.
கிட்னியா? வாங்க வாங்க, கிட்னி எடுத்துடலாம் வாங்க. எல்லாத்தையும் எப்ப காசு கம்மியா இருக்கோ அப்ப கிட்னி எடுத்துருவோம் உனக்கு. எங்க அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? அது 14.5 கோடி. 2 லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்ப வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்றது? திருப்பூட்டூர்ல இருக்க எல்லா கிட்னியும் கலந்து தான் மாட்ட முடியும்.
இதையெல்லாம் கேள்வி கேளுங்க, இதற்கு விவாதம் மேடை வைங்க. ஒரு தயவு செய்து ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், ஒரு டிவியாவது ஒரு தொலைக்காட்சியாவது இந்த கிட்னி முறைகேடு நடந்தது விவாதம் மேடை வச்சுக்கலாம். எங்க தும்புனா அண்ணா திமுக தும்புனா விவாதம் மேடை வைக்கிறீங்க, இரும்புனா விவாதம் மேடை வைக்கிறீங்க. இவ்வளவு பெரிய நிகழ்வு தமிழகத்திலே நடைபெற்றிருக்குது. ஒரு கொடுமையான நிகழ்வு. வறுமையை பயன்படுத்தி பணத்தாசை காட்டி அந்த ஏழைகள் இருந்து இந்த கிட்னி முறைகேடு இருக்குது, கிட்னி திருடி இருக்காங்களே, இதுக்கு என்ன நடவடிக்கை இந்த அரசு எடுத்தது? இன்றைக்கு மகாராஷ்டிரா அரசாங்கம் இதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்குது. அப்படி தமிழ்நாடு அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது? இந்த முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்?